ஒரு பெண்ணின் வேதனை. பெண்ணின் பருவங்கள் ஏழாக இலக்கியங்கள் வகுத்ததை பாடலாக அவர்கள் படும் துன்பங்களை விவரிக்கிறது இந்த பாடல். பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அரிவை, தெரிவை, பேரிளம் என்பதான பெண்ணின் பருவங்கள் ஏழாக இலக்கியங்கள் எடுத்துரைக்கிறது. பருவம் ஏழு கொண்டவளை பார்க்காம போறவளை பாதையில போகையில பார்க்க வாரேன், உன்ன நானும் பார்க்க வாரேன். சேட்டை செய்து விளையாடி சினுங்கிக் கொண்டு சிரித்தபடி அடம்பிடித்து அதை வாங்கிய அத்த மகளடி, என்னோட அத்த மகளடி. உன்னை பார்த்து இரக்கங்கொள்ளா இதய ஏதடி, அன்பு இதய ஏதடி. நயவஞ்சி சூது இல்லா பருவம் தானடி, பேதை பருவம் தானடி. பருவம் ஏழு கொண்டவளை பார்க்காம போறவளை பாதையில போகையில பார்க்க வாரேன், நானும் உன்னை பார்க்க வாரேன்.
வம்பு இழுக்க வேண்டாம் ஐயா, கம்பெடுத்து சாத்தி போடுவேன், உன்னை கம்பெடுத்து சாத்தி போடுவேன். பச்சை புள்ள பவள புள்ள தங்க புள்ள பூ போல என்று சொல்லி தூக்கி தூக்கி முத்தம் கொடுக்கும் வேலையே வேண்டாம் ஐயா. குழந்தை குழந்தை என்று சொல்லி கொஞ்சிடும் உங்க பாசமும் வேண்டாம் ஐயா. பொட்ட புள்ள என தூக்கி முத்தம் கொடுக்கும் வேலையே வேண்டாம் ஐயா. குழந்தை குழந்தை என்று சொல்லி கொஞ்சிடும் உங்க பாசமும் வேண்டாம் ஐயா. பேதை பருவமும் வேண்டாம் ஐயா, பேதை பருவமும் வேண்டாம் ஐயா.
குழந்த ஒன்ன தூக்கி சுமந்து கொஞ்சுவது குத்தமாகுமா? கன்னத்தில முத்தமிட்டா கடுங்கோபம் ஏனம்மா?
பொட்ட புள்ள என்று சொல்லி கட்டுப்பாட போட்டுவிட்டு தொட்டு தூக்கி கொஞ்சுவது குத்தமாகாதா? பொம்பளை புள்ள பெத்துட்டான்னு பெத்தவளை திட்டு நீங்களே பாவமாகாதா? என்ன பெத்தவளை திட்டு நீங்களே அது பாவமாகாதா? பொம்பளை புள்ளன்னு என்ன நீங்க ஏளனமா பாத்தீங்களே இதுவும் மாறாதா?
பாவமாகாதா? என் வேதனை தீராதா?
ஆரம்ப பள்ளி போகையில பெதும்பை பருவத்துல பெருமையாய் இருந்ததடி உன்னை பார்த்து. ஆரம்ப பள்ளி போகையில பெதும்பை பருவத்துல பெருமையாய் இருந்ததடி உன்னை பார்த்து. சவ்வு மிட்டாய் சாக்கிலேட்டு கொடுத்து போட்டு கைய பிடித்து காலையிலும் மாலையிலும் கூட வந்தேனே, உன்னோட நினைப்பில் வாழ்ந்தேனே, உன்னோட நினைப்பில் வாழ்ந்தேனே.
புறப்பட்டு போய்விடு, அகப்பட்டா அடிச்சிடுவேன், தூக்கி துவச்சிடுவேன். புறப்பட்டு போய்விடு, என்னை விட்டு விலகி விடு, நீயும் என்னை விட்டு விலகி விடு. புரியாம பேசுறியே, புத்தியில அறிவு இருக்கா? உன் புத்தியில அறிவு இருக்கா? புத்தகத்தை சுமக்கும் போது அத்த மகன்னு சொல்லலாமா? நீயும் அத்த மகன்னு சொல்லலாமா? என்னோட எதிர்காலம் என்ன ஆச்சு? உன்னோட நினப்பால வீணா போச்சு. பெருமையாய் படிக்கவில்லை, பருவமும் வேண்டாம் வேண்டாம், பெதும்பை பருவமும் வேண்டாம் வேண்டாம்.
மாமானு மச்சானு மகிழ்ச்சியோடு அழைத்திடும் மங்கை பருவமடி. ஆறு ஏழு படிக்கையில வாத்தியாறு அடிக்கையில சட்டையத்தான் கிழிச்சு போட்டேன், வாத்தியாறு சட்டையத்தான் கிழிச்சு போட்டேன். பெரம்பெடுத்து அடிக்கவா பொத்தி பொத்தி வளர்த்து வந்தேன், படிப்ப பாதியில நிறுத்தி வந்தேன். மனசெல்லாம் நிறைஞ்சவளே மச்சான் பாசம் புரியலையா, என்னோட மனசெல்லாம் நிறைஞ்சவளே மச்சான் பாசம் புரியவில்லையா.
பாசம் என்று சொல்லாதடா, பத்திக்கிட்டு எரியுதடா, கெட்ட சாபம் கொடுத்திடுவேன், நான் உனக்கு கெட்ட சாபம் கொடுத்திடுவேன். பொட்ட சிரிக்கின்னு புத்தகம் எதுக்குன்னு பாதியில நிறுத்தி புட்டேன், என்னோட படிப்பத்தான் பாதியில நிறுத்தி புட்டேன். முரட்டு புத்தியால குருட்டு பாசத்தால என்ன குருடா ஆக்கி புட்டேன், நீயும் குருடா ஆக்கி புட்ட. பத்து கூட படிக்காம நிறுத்தி புட்ட, என்ன படிக்காம நிறுத்தி புட்ட.
ஆழங்கணுவ வெட்டி வந்தேன், தென்னங்குச்சில போட்டு தந்தேன், பூத்து வந்த நேரம் பார்த்து புது தாவணி எடுத்து வந்தேன். மடந்தை பருவத்துல மாறாப்பு நானு புள்ள, மச்சாங்கழுத்து மேல மல்லிகைப்பூ பூ மாலை. மடந்தை பருவத்துல மாறாப்பு நானு புள்ள, மச்சாங்கழுத்து மேல மல்லிகைப்பூ பூ மாலை. ஊரை கூட்டி அழைத்து வந்தேன், பாத்திர பண்டம் எடுத்து வந்தேன். ஊரை கூட்டி அழைத்து வந்தேன், பாத்திர பண்டம் எடுத்து வந்தேன். நாலு தச வீதியிலும் நாதசர மேளம் போட்டேன், சீர்வரிச தட்டு மேல சிந்தாமணி சிலுக்கு சேலை நகையும் சேர்த்து எடுத்து தந்தேன், உனக்கு கொண்டு வந்தேன்.
நாதஸ்வர மேளமும் நகை நட்டு சேலையும் வெட்கம் தந்ததையா, எனக்கு வெட்கம் தந்ததையா. மாமனின் உறவை மதிக்க சொன்னதையா, என் மாமனின் உறவை மதிக்க சொன்னதையா. வீதியிலே நடக்கையில வெடல பசங்க பார்க்கையில வேதனை வந்ததையா. ஏண்டா நானும் தாவணி போட்டேன் என்றே தோணுதையா. மற்றவரின் பார்வையும் மடத்தன பேச்சும் பயம் எனக்கு தந்ததையா. பாதையில நடக்கையில பயம் எனக்கு வந்ததையா. மடந்தையின் பருவமோ பயம் நிறைந்தது, மாறாப்பை சரி செய்தே சலிப்பு தந்தது, எனக்கு சலிப்பு தந்தது.
நடந்து போகும் தூரத்துல நீ இருக்கும் வீடு இருந்தும் பார்க்க முடியலையே. அத்த மாமா உறவிருந்தும் அறுவை பருவத்துல அக்கம் பக்கம் பார்க்க முடியலையே. தேடி வந்தோம் ஒன்ன பார்க்க முடியலையே. பூவு வச்சு புடவை மாத்தி பூ வச்ச பின்னாலும் வாசம் கிடைக்கலையே. பரிச சேல வாசம் எனக்கு கிடைக்கலையே. பூவு வச்சு புடவை மாத்தி பூ வச்ச பின்னாலும் வாசம் கிடைக்கலையே. பரிச சேல வாசம் எனக்கு கிடைக்கலையே. அறிவை பருவத்துல ஆளே மாறி புட்ட, பௌர்ணமி நிலவாக ஆகி புட்ட, பௌர்ணமி நிலவாக ஆகி புட்ட, பதினைந்து நாளாச்சி பார்க்க முடியலையே.
கடுங்கோபம் வருதையா, காட்ட வேற ஆள் இல்ல, கட்டிக்கிட போறவரை மாட்டிக்கொள்ளாதே, வசமா மாட்டிக்கொள்ளாதே. உறவிருந்தா போதுமா, உள்ளம் சேர வேண்டாமா, எனக்கும் ஒரு மனசு இல்லையா, நான் என்ன உசுரில்லாத உருவ பொம்மையா, நான் என்ன உசுரில்லாத உருவ பொம்மையா. பொண்ணுன்னா பொறுத்து போகணும், பேசாம அடங்கி போகணும், இது என்ன சமூக நீதியா? வாய்ப்பு கொடுக்க மறுப்பதுதான் ஆம்பளைங்க உங்க நீதியா? பெண்ணுக்கு வாய்ப்பு கொடுக்க மறுப்பதுதான் ஆம்பளைங்க உங்க நீதியா? அறிவை பருவத்திலே அறிவு பயன்படுத்த முடியவில்லையே, இந்த அறிவை பருவம் தேவையா, இல்ல அறிவு தேவையா? அறிவை பருவம் தேவையா, எனக்கு அறிவு தேவையா?
அந்நிய தேசம் போனாலும் ஆங்கிலேயம் படிச்சாலும் ஆக்கி வடிச்சு சாதம் போடணும்.
ஆம்பளைக்கு ஆக்கி வடிச்சு சாதம் போடணும். புள்ள ரெண்டு பெத்துக்கிட்டு புருஷனையும் பார்த்துக்கிட்டு பொம்பளை வீட்டில் வாழணும். தெரிவை பருவத்துல புள்ள ரெண்டு பெத்து போட்டு புருஷனையும் பார்த்துக்கிட்டு பொம்பளை வீட்டில் வாழணும். என்ன வேலை பார்த்தாலும் எங்க போய் வந்தாலும் வீட்டு வேலை நீங்க பார்க்கணும். நம்ம வீட்டு வேலை நீங்க பார்க்கணும்.
பொம்பளை பொம்பளை என்ன பாவம் செஞ்சு போட்டோம், அடிமையா நாங்க வாழ என்ன பட்டயம் எழுதி தந்தோம், ஆம்பளைக்கு என்ன பட்டயம் எழுதி தந்தோம். கோபம் கூடுது ஒதுங்கி போய்விடு, கொன்னு போடுவேன் உன்ன நான் கொன்னு போடுவேன். உனக்கும் எனக்கும் சட்டம் ஒண்ணுதான், ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் சட்டம் ஒண்ணுதான். விவாதம் தேவையில்லை விலகி போய்விடு, தெரிவை பருவம் தேவையில்லை எனக்கு, தெரிவை பருவம் தேவையில்லை.
இல்லற தர்மத்தில் இணைந்து விட்டோம். பேரிலும் பெண்ணே பெருமையுள்ள தாய்மையை இல்லற தர்மத்தில் இணைந்து விட்டோம். பேரிலும் பெண்ணாக வாழ போறியா, என்ன கொன்னு பேயாக திரிய போறியா? பேரிலும் பெண்ணாக வாழ போறியா, என்ன கொன்னு பேயாக திரிய போறியா?
பெருந்தவம் என்றும் பெருமை என்றும் கொண்டாடும் பூமியில விதி என்று விதிக்கப்பட்ட கட்டுப்பாடு மாறாதோ. என் வாழ்வை நான் வாழக்கூடாதோ, என் வாழ்வை நான் வாழக்கூடாதோ. பெருமை பெருமை என்று பூட்டி வைத்து அழகு பார்க்க அருங்காட்சி அழகு பொருளா? பெண் என்ன அருங்காட்சி அழகு பொருளா? பொறுமை பொறுமை என்று மனதை பூட்ட பூட்ட பாரம் தாங்காதையா. அழுகையும் கண்ணீரும் அடக்கி வைக்க அடக்கி வைக்க அது தரும் வேதனையில் இதயம் துடிக்குமா வெடிக்குமா எனக்கே தெரியாதையா. இதயம் துடிக்குமா வெடிக்குமா எனக்கே தெரியாதையா. பொறுமை பொறுமை என்று மனதை பூட்ட பூட்ட பாரம் தாங்காதையா. அழுகையும் கண்ணீரும் அடக்கி வைக்க அடக்கி வைக்க அது தரும் வேதனையில் இதயம் துடிக்குமா வெடிக்குமா எனக்கே தெரியாதையா. இதயம் துடிக்குமா வெடிக்குமா எனக்கே தெரியாதையா. பொருந்தாத வாழ்வையும் பொறுத்து போகணும், விரும்பாத வேலையும் விரும்பியாகணும், கிடைக்காத வருமானத்தை கடந்தா வாங்கணும். பருவங்கள் ஏழு என்று இலக்கியங்கள் சொன்னாலும் உருவம் ஒன்றுதானே, பெண் வேதனை கொள்ளுந்தானே. பிடிக்காத பிறப்பையும் கிடைக்காத வாழ்வையும் பணமில்லாத பாசத்தையும் பாசமில்லாத உறவையும் இரக்கம் காட்டாத துணையும் துணைக்கு வராத நட்பையும் நட்பில்லாத சுற்றமும் சுற்றியுள்ள பகையையும் பழி போடும் சமூகமே பலியாகும் பெண் இனமே, சமூகத்தில் பலியாகும் பெண் இனமே.
பருவமும் உருவமும் பாரம் இல்லம்மா, உன்னுடைய பருவமும் உருவமும் பாரம் இல்லம்மா. சாஸ்திரமும் சாமி கதையும் கை விலங்கு இல்லம்மா, உனக்கு கை கால் விலங்கு இல்லம்மா. மனித வாழ்வின் மகத்துவத்தில் மனங்கள் இன்னும் பரிசுத்தம் ஆகவில்லை, ஆண் இனமோ பரிசுத்தம் ஆகவில்லை. பரசுராமன் ஆகவில்லை, பரதராமன் வாழ்வும் இங்கே இல்லை. லட்சுமணன் ஊர்மிளை தியாகம் இல்லை, மறைக்கப்பட்ட ஊர்மிளை லட்சுமணன் உறவும் இல்லை. தியாகத்தால் வாழாத உறவும் வாழ்வும் அல்ல. தர்மம் என்று தடுமாறுதே, பெண்ணோட தர்மம் என்று தடுமாறுதே. பிறந்து வந்த பூமியில வாழ வந்த வாழ்க்கையில நீயும் நானும் ஒண்ணு தானடி, என்னுள் நீ எப்போதும் சரிபாதிடி. பிறந்து வந்த பூமியில வாழ வந்த வாழ்க்கையில நீயும் நானும் ஒண்ணு தானடி, என்னுள் நீ எப்போதும் சரி பாதிதானடி. உனக்கும் ஒரு பொறுப்புண்டு எனக்கும் ஒரு பொறுப்புண்டு, மறக்குறைகள் வேண்டாமடி, மனதோட மனக்குறைகள் வேண்டாமடி. கண்ணீரு வேதனைய பங்கிட்டு வாழ்வோமடி, நாம கண்ணீரு வேதனைய பங்கிட்டு வாழ்வோமடி. கருணையும் அன்பையும் பரிமாறி கொள்வோமடி. பிறந்து வந்த பூமியில வாழ வந்த வாழ்க்கையில நீயும் நானும் ஒண்ணு தானடி, என்னுள் நீ எப்போதும் சரிபாதிடி.